ஊதுது சங்கே. கைவிட மாட்டான் என்றோது சங்கே, கனக சபையான் என்றோது சங்கே.
கைவிட மாட்டான்
மாட்டான் என்றோது சங்கே, கனக சபையான் என்றோது சங்கே.
கனக சபையான் என்றோது சங்கே.
பொய்விடச் செய்தான் என்றோது சங்கே, ஓசை பலித்ததென்று ஓதோது சங்கே.
பூசை பலித்ததென்று ஓதுது சங்கே, பூசை பலித்ததென்று ஓதுது சங்கே.
ஓதோது சங்கே. ஊக்கம் தொலைத்தான் என்றோதோது சங்கே, துன்பம் தவிர்த்தான் என்றோதோது சங்கே. ஏக்கம் கெடுத்தான் என்றோதோது சங்கே, ஏம சபையான் என்றோதோது சங்கே.
ஏக சபையான் என்றோது சங்கே, ஏக சபையான் என்றோது சங்கே.
பொன்னடி தந்தான் என்றோதோது சங்கே, பொன்னம்பலத்தான் என்று ஓதோது சங்கே. இன்னலறுத்தான் என்றோதோது சங்கே, என்னுள்ளமர்ந்தான் என்றோதோது சங்கே.
என்னுள்ளமர்ந்தான் என்றோது சங்கே.
என்னுள்ளமர்ந்தான் என்றோதோது சங்கே, என்னுயிர் காத்தான் என்றோதோது சங்கே.
என்றோது சங்கே.
இன்பம் பலித்ததென்று ஓதோது சங்கே, பொன்னுரு தந்தான் என்றோதோது சங்கே. பொற்சபை அப்பன் என்று ஓதோது சங்கே, சிவமாக்கிக் கொண்டான் என்றோதோது சங்கே. சிற்றம்பலத்தான் என்று ஓதோது சங்கே, நவனோ கழித்தான் என்றோதோது சங்கே. நானவனானேன் என்றோதோது சங்கே.
நானவன் நானே என்றோது சங்கே.
நானவனானேன் என்றோதோது சங்கே, நாத முடியான் என்றோதோது சங்கே. ஞான சபையான் என்றோதோது சங்கே, பாதமளித்தான் என்றோதோது சங்கே. பலித்தது பூசை என்று ஊதுது சங்கே.
பலித்தது பூசை என்று ஓதுது சங்கே, பலித்தது பூசை என்று ஓதுது சங்கே.
பூசை என்று ஊதுது சங்கே.
மாமைந்தான் என்றோதோது சங்கே எண்ணம் பலித்ததென்று ஊதோது சங்கே திறமை அழைத்தான் என்றோதோது சங்கே சிற்றம்பலத்தான் என்று ஊதோது சங்கே எல்லாம் செய்வல்லான் என்றோதோது சங்கே எல்லா குணல்லான் என்றோதோது சங்கே எல்லாம் உடையான் என்றோதோது சங்கே எல்லாமுமானான் என்றோதோது சங்கே தன்னிகரில்லான் என்றோதோது சங்கே தலைவன் அவனே என்றோதோது சங்கே தன்னிகரில்லான் என்றோதோது சங்கே தலைவன் அவனே என்றோதோது சங்கே பொன்னிய வண்ணன் என்றோதோது சங்கே புது நடம் செய்வான் என்றோதோது சங்கே
புது நடம் செய்வானே தூது சங்கே புது நடம்
செய்வான் என்றோதோது சங்கே கைவிட மாட்டான் என்றோதோது சங்கே கனக சபையான் என்றோதோது சங்கே கைவிட மாட்டான் என்றோதோது சங்கே கனக சபையான் என்றோதோது சங்கே பொய்விட செய்தான் என்றோதோது சங்கே பொய்விட செய்தான் என்றோதோது சங்கே பூசை பலித்ததென்று ஓதோது சங்கே பூசை பலித்ததென்று ஓதோது சங்கே பூசை பலித்ததென்று ஓதோது சங்கே பூசை பலித்ததென்று ஓதோது சங்கே.
நல்ல மருந்து, நல்ல மருந்து, இம்மருந்து நல்ல மருந்து, இம்மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து, அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து இருளற ஓங்கும் மருந்து அன்பர்க்கு இன்புருவாக இருந்த மருந்து இருளற ஓங்கும் மருந்து அன்பர்க்கு இன்புருவாக இருந்த மருந்து நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கோ வைத்தியநாத மருந்து.
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டட்டிலகும் பரமானந்த சுகையல்பே வருக. என்பர் தமை இரவாகதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போர்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறிந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. வந்தருள் புரிக விரைந்து தருணம் மாமணி மண்டிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிக. வரமலாம் வல்ல தனியருள் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடு கலந்து செய்வித்தருள்க செய்வகையே. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம் காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம் கருணை நீதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அது தெய்வம் அருஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
ஆன்மநேய சன்மார்க்க உறவுகளே, எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அனைத்து சன்மார்க்க உறவுகளின் மலர்பாதங்களை வள்ளலாருடைய திருப்பாதங்களாக எண்ணி மகிழ்ந்து வணங்குகின்றேன். நீங்களும் உங்கள் குடும்பமும் சீரும் சிறப்புடன் பேரும் புகழோடு வாழ வேண்டும். எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்பது நம்ம சங்கத்தினுடைய குறிக்கோள். நீங்கள் அனைவரும் இந்த சங்கத்திற்கு அபார ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள். உங்கள் ஒத்துழைப்பு என்றென்றும் அவசியம். இந்த சங்கம் சென்னை ஒருங்கிணைந்த சன்மார்க்க சங்கத்தினுடைய துணை சங்கமாகவும் இணை சங்கமாகவும் அதனுடைய வழிகாட்டுதலாக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட சங்கத்தினுடைய ஒரு கிளையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்திற்கு பெரும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கின்ற அந்த சங்கத்தின் அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் வெளிப்படுத்துகின்றேன். எல்லோரும் சேர்ந்துதான் ஊர்கோடி தேர் வைத்துக் போல அவர்களுடைய அபார ஒத்துழைப்புடன் இந்த சங்கம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்க வேண்டும் என்று பரமதயாளன் ஐயாவை பணியோடு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக
விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தில் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றில் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும்
சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றில் ஆச்சார சங்கல்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய
வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும்
உலகாச்சார சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மீக ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தருதல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே,
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரே, திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
ஜீவகாருண்யத்திற்கு முக்கியமான லட்சியம் எது எனில், ஆன்மாக்கள் எல்லாம் இயற்கை உண்மை ஏகதேசங்களாயும் இயற்கை விளக்கமாகிய அருள் அறிக்கருவாய் விளங்குவதற்கு ஒற்றுமை உரிமை இடங்களாய் இருக்கின்றதென்றும், அந்த ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரிப்பதற்கு பூதகாரிய தேகங்களே உரிமையாக இருக்கின்றதென்றும், அந்த தேகங்களில் ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகாரியா விடில் ஆன்ம விளக்கம் மறைபடும் என்றும், அதனால் அருள் விளக்கம் வெளிப்படாதென்றும், அப்போது மூடம் உண்டாகும் என்றும், அதுவே ஆன்மாக்களுக்கு பந்தமாகும் என்றும், அது பற்றி அவசியம் பூதகாரிய தேகம் வேண்டும் என்றும், பூதகாரிய தேகங்களுக்கு மாயை முதற் காரணமாகால் அந்த மாயையின் விகற்ப ஜாலங்களாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும் என்றும், அப்படி அபாயங்கள் நேரிடாமல் கரணேந்திரிய சகாயங்களை பெற்ற தம் அறிவை கொண்டு சர்வ ஜாக்கிரதையோடு முயற்சி செய்து தடுத்து கொள்வதற்கு அற்பசுதம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டதென்றும், அந்த சுதந்திரத்தை கொண்டு ஜீவர்கள் எல்லாம் தேகங்களிலிருந்து அபாயங்களை நீக்கி ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யக்கூட கடவர் என்றும், ஊழ்வகையாலும் அஜாக்கிரதையாலும் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவர்களால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ள மாட்டாமல் வருந்துகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் அவர்களை நிவர்த்தி செய்வதற்கத்தக்க சுதந்திரம் உள்ள ஜீவர்கள் காரணத்தால் நிவர்த்தி செய்விக்க வேண்டும் என்றும் அறிய வேண்டும்.
பக்தருக்கு தித்திக்கும் பாதம் பாடிய வேதங்கள் தேடிய பாதம் பக்தி செய் பக்தருக்கு தித்திக்கும் பாதம் நாடிய மாதவ நேடிய பாதம் நாடிய மாதவ நேடிய பாதம் நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம் நாயக பாதம் ஆடிய பாதம் மன்றாடிய பாதம் ஆடிய பாதம் ஆடிய பாதம். தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம் தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம் வார வரவாகி வந்த பொற்பாதம் வார வரவாகி வந்த பொற்பாதம் வஞ்ச மனத்தில் வசியாத பாதம் வசியாத பாதம் ஆடிய பாதம் மன்றாடிய பாதம் ஆடிய பாதம் மன்றாடிய பாதம். நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம் நாத முடிவில் பாதம் நல்லவர் எல்லாம் நயக்கின்ற பாதம் நாத முடிவில் நடிக்கின்ற பாதம் வல்லவர் சொல்லெல்லாம் வல்லவர் பாதம் வல்லவர் சொல்லெல்லாம் வல்லவர் பாதம் மந்திர எந்திர தந்திர பாதம் தந்திர பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம். எச்சமையக்கும் இலங்கிய பாதம் எள்ளுக்குள் என்னை போல் எங்கும் பாதம் எச்சமையக்கும் இலங்கிய பாதம் எள்ளுக்குள் என்னை போல் எங்கும் பாதம் அச்சம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட பாதம் அச்சம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட பாதம் ஆனந்த நாட்டிற்கு அதிபதி பாதம் அதிபதி பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம். தேவர்கள் எல்லாரும் சிந்திக்கும் பாதம் தெல்லமுதாய் உள்ளம் தித்திக்கும் பாதம் தேவர்கள் எல்லாரும் சிந்திக்கும் பாதம் தெல்லமுதாய் உள்ளம் தித்திக்கும் பாதம் மூவரும் காணா முழு முதற் பாதம் மூவரும் காணா முழு முதற் பாதம் முப்பாழுக்கப்பா முளைத்த பொற்பாதம் முளைத்த பொற்பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம் ஆடிய பாதம் அங்காடிய பாதம் ஆடிய பாதம் ஆடிய பாதம்.
ஓங்கார பீடத்தில் ஒளிர்கின்ற பாதம், ஒன்றாய் இரண்டாகி ஓங்கிய பாதம். ஓங்கார பீடத்தில் ஒளிர்கின்ற பாதம், ஒன்றாய் இரண்டாகி ஓங்கிய பாதம். தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம், தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம். துரியத்தில் ஊன்றி துலங்கிய பாதம், துலங்கிய பாதம். ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் ஆடிய பாதம், ஆடிய பாதம், ஆடிய பாதம், ஆடிய பாதம், ஆடிய பாதம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வள்ளல் பெருமாது 203வது ஆண்டு விழா. ஒவ்வொரு தீபாவளியின் போதும் லிட்டில் டிராப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு மன வளர்ச்சி மற்றும் முதியோர் இல்லம் ஒன்று நம்ம ஐயப்பன் தாக்கில் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில 16ஆம் தேதி அன்னைக்கு காலையில 350 பேர்களுக்கு காலை சிற்றுண்டியும் தீபாவளிக்கான பட்சணங்களும் தர இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை நம்ம அருளாளர் 350 பேர்களுக்கும் இந்த குளிர்காலம் இல்லைங்களா, குளிர்காலுக்கு போர்வை வழங்கியிருக்கிறார்கள். அதனால காலை நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார் ஐயா அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப சிறப்பா திரு ஞானசேகர் ஐயா அவர்களும் தேவி கலா குடும்பத்தினரும் காலை சிற்றுண்டியை வந்து தரத்துக்காக அவங்க ரொம்ப முன் வந்து சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த குடும்பத்தாருக்கு நன்றி சொல்றோம். அதே மாதிரி 150 பேர்களுக்கு பரனூர் அரசு மறுவாழ்வு இல்லத்துல ஒவ்வொரு ஆண்டும் பண்றாங்க. இந்த ஆண்டு அதே மாதிரி இங்க காலை நிகழ்ச்சி முடிச்சுட்டு மதியம் அங்க 11:30 மணிக்கு பரனூர் அரசு மறுவாழ்வு இல்லத்துல 150 பேர்களுக்கு அங்கேயும் இதே மாதிரி நிகழ்ச்சிகள், உணவு மற்றும் தீபாவளிக்கான பட்சணங்கள் தராங்க. அது முடிச்சுட்டு 3:30 மணிக்கு அதுக்கப்புறம் திருமணி என்கின்ற ஊர், அதாவது திருவள்ளுவர் ரோட்ல அங்க ஒரு 50 இதே மாதிரி அரசு மறுவாழ்வு இல்லத்தை சேர்ந்த அந்த அவங்களுக்கும் அந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க தீபாவளி ஏற்பாடு. ஏன்னா தீபாவளி இனிப்பு மற்றும் அவங்களுக்கும் துணி எல்லா அந்த ஆடைகள் ரொம்ப சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த நம்முடைய ராஜேந்திரன் ஐயாவையும் அவரை சார்ந்த இந்த பொருள் உதவி, அருள் உதவி, உடல் உதவி எல்லாம் செய்கின்ற அத்தனை அருள் உள்ளங்களை வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக பல அன்பர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில முதலாவதாக நமது ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மாதவரம் வள்ளலார் வழி புனிதன் ஐயா அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வள்ளலாருடைய 203வது.
வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தின் 624வது வார கூட்டம் அது மட்டுமன்று திருவருட் பிரகாச வள்ளல் பெருமானின் 203வது வருவிக்க உற்ற திருநாள் கொண்டாட்டம். இந்த அற்புதமான இந்த வருவிக்க உற்ற திருநாள் விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் தயவு ஸ்ரீ பரமதயாளன் ஐயா அவர்களே, இந்த வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தின் முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கும் தயவுமிகு KK.NAGAR ஐயா ராஜேந்திரன் ஐயா அவர்களே மற்றும் அவரை சார்ந்து இந்த சங்கத்திலே பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள ஆன்மீக உரிமை போட்டு உருவாக்கின்ற சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தயவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கலைஞர் கருணாநிதி நகர் வள்ளலார் சன்மார்க்க சங்கம் ஒரு முன்மாதிரியாக செயல்படும் ஒரு சங்கம் என்றால் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அருட்பெருஞ்ஜோதி அவர்கள் அந்த அமைப்புக்கு எல்லா பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா பலத்தையும் தர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். 10 நிமிஷம் தான் சொல்லியிருக்காரு, இப்பயே 4 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆக ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் வாசிச்சுட்டு வாழ்த்தாக உரையாக நிறைய பேசியிருக்கோம். இப்ப கவிதையாக ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்தை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.
இதோட இதுவும் எப்படி இருக்கு, இதோட இது எப்படி இருக்கு தெரியுதா?
இது வந்து வள்ளல் பெருமான் வந்து அருட்பா வந்து சமரச வேதம் அப்படின்னு சொல்றாரு, எல்லாருக்கும் தெரியும்.
அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லி தரேன். ஸ்டாண்ட்.
அந்த வேதத்தோட பெருமைகளை வந்து நான் ரசித்த அந்த பெருமைகளை, நான் வியந்த அந்த பெருமைகளை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். தலைப்பு வந்து புனிதன் என்னை புணர்ந்த அருட்பா. புனிதன் என்னை புணர்ந்த அருட்பா. நம்ம எல்லாரையும் அருட்பா புணர்ந்ததாலதான் நம்ம சன்மார்க்கே வந்திருக்கோம், அருட்பா பத்தி பாடுறோம், அருட்பா அகவல் படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம். இருந்தாலும் என்னோட பார்வையில நான் எப்படி பார்க்கிறேன்றதுதான் உடனே எங்களை புணர்லையா நீங்க கேட்கக்கூடாது இல்லையா? அதை நான் எச்சரிக்கையா நான் சொல்லிக்கிறேன். இங்குள்ள எல்லாரையுமே அருட்பா புணர்ந்திருக்குது. வள்ளலார் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்காரு. ஆமா, ஆகவே உயிர் யாம் எவ்வுள் உயிர் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே அவர் இருக்கிறதுனால புனிதன் என்னை புணர்ந்த அருட்பா என்ற என்னுடைய பார்வையில இந்த கவிதையை சமர்ப்பித்து, வாழ்த்து கவிதையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். முன்னை பிறவிகள் செய்த தவத்தால் என்னை ஈர்த்தது இன்னமுது அருட்பா. முன்னை பிறவிகள் செய்த தவத்தால் என்னை ஈர்த்தது இன்னமுது அருட்பா. தன்னை போலவே பிறரை பார்க்கும் தன்மை தருவது தெய்வ அருட்பா. தன்னை போலவே பிறரை பார்க்கும் தன்மை தருவது தெய்வ அருட்பா. வள்ளல் ராம லிங்கர் ஆக்கிய, வள்ளல் ராம லிங்கர் ஆக்கிய தெள்ளு தமிழாம் தெய்வ அருட்பா. உள்ளம் உருக்கும் உயிர் உருக்கும் ஒல்லி கடவுள் உணர்த்திய அருட்பா. உள்ளம் உருக்கும் உயிர் உருக்கும் ஒல்லி கடவுள் உணர்த்திய அருட்பா. ஜீவர்கள் எல்லாம் உரிமை சோதரர், ஜீவர் திறங்கள் இறை வழிபாடென ஜீவ தயவுடன் உரைக்கும் வேதம் ஜீவ காருண்யமே சாதனம் யாருக்கும். ஜீவ தயவுடன் உரைக்கும் வேதம் ஜீவ காருண்யமே சாதனம் யாருக்கும். சாதியும் மதமும் கடந்த வேதம் இது, சாதிய மதமும் கடந்த வேதம், சம நீதியின் பாதையில் நிற்கும் வேதம். சோதியே இறையென சொல்லும் வேதம், சோதியே இறையென சொல்லும் வேதம், மேதினிக்கெல்லாம் பொதுவான வேதம், மேதினிக்கெல்லாம் பொதுவான வேதம். உயிர்கள் எல்லாம் பொதுவென சொல்லும் பயிரினை கண்டும் வாதிடும் வேதம். தாயினும் சிறந்த தயவுடை வேதம், தாயினும் சிறந்த தயவுடை வேதம், நாயினேன் என்னை ஈர்த்த வேதம், நாயினேன் என்னை ஈர்த்த வேதம். புலையினை உண்போர் புறவினத்தாரெனும், புலையினை உண்போர் புறவினத்தாரெனும் நிலையினில் நின்றிடும் நிகரில்லாதது. கொலையினை செய்வது கொடுஞ்செயல் என்றது, உயிர் கொலையினை செய்வது கொடுஞ்செயல் என்றது. அலைகடல் அளவு அன்பினை தருவது. இறைவா நிலையை யாவரும் அடையவே, இறைவா நிலையை யாவரும் அடையவே புரட்சி துறவியாம் வள்ளலார் தொகுத்த வேதம், புரட்சி துறவியாம் வள்ளலார் தொகுத்த வேதம். மறவாது இதனை பின்பற்றுவோமே, மறவாது இதனை பின்பற்றுவோமே, இறைவா நிலைக்கு முயன்றிடுவோமே. மனித நேயம் மறந்தோர் மத்தியில், மனித நேயம் மறந்தோர் மத்தியில் புனித செயலாம் ஆன்ம நேயத்தை, புனித செயலாம் ஆன்ம நேயத்தை இனிதாய் சொன்ன இன்னமுதருட்பா, இனிதாய் சொன்ன இன்னமுதருட்பா, புனிதன் என்னை புணர்ந்த அருட்பா. ஆகவே இந்த அருட்பாவை நாம் சமரச வேதத்தை நாம் நம்முடைய உலகத்துக்கே பொதுவான இந்த வேதத்தை நாம் எப்பொழுதும் நாம் கையில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நாள்தோறும் படிக்க வேண்டும். இந்த வேதத்தை படித்து, ஜீவகாரணத்தை படித்து, அந்த கருத்துக்களை உள்வாங்கி அதன்படியே நாம் வாழ்ந்து நம் வாழ்வியலாக ஜீவகாரணத்தை மாற்ற வேண்டும். ஜீவகாரணத்தை வாழ்வியலாக மாற்றி நாம் வாழும்போது நிச்சயமாக நாம் அந்த பேரின்ப லாப பெருவாழ்வை அடைய முடியும். அதை அனைவரும் அடைய வேண்டும் என்று வாழ்த்தி இதுவே என்னுடைய வாழ்த்துறையாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. அடுத்து நமது வாழ்த்துரை வழங்க இருக்கிறார் சென்னை மாவட்டத்தினுடைய பொருளாளர் திரு சு உத்தமபுத்திரன் ஐயா அவர்கள். உங்களுக்கு ஐயா தெரியும், சமீபத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த வியாசர்பாடி பகுதியிலே புதிதாக ஒரு தர்மசாலையை ஆரம்பித்து ஒரு மாபெரும் விழாவை நடத்தி காமிச்சு ஒரு பெரிய அருளாளர் ஐயா அவர்கள். இந்த தோட்டம் வந்து அதாவது உருவு கண்டு எல்லாமே வேண்டும்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஒரு தோட்டத்தை பார்த்து அவங்க எடை போட்டுறக்கூடாது இல்லைங்களா? அப்படி இந்த தோட்டத்துக்கும் அவர் செய்கின்ற இந்த செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு அருளாளர் அவர்கள். ஐயா அவர்களை வாழ்த்தும்படி அன்போடு அழைக்கின்றனர்.
இந்த வார வழிபாடு KK நகரில் 624வது வார வழிபாடு. கிட்டத்தட்ட 48 வருஷம். இவ்வளவு நாள் தொடர்ச்சியா இந்த வார வழிபாடு நடத்துறது என்பது, அதுவும் இந்த ஆலயத்தில் நடத்துறது பெரிய விஷயம். இதில் வந்து சென்னை மாவட்டத்தில் எடுத்துக்கினாங்க, இங்கே அதிக அன்பர்கள் கூடுற இடம் இந்த KK நகர் சபையாக தான் இருக்கு. அதுக்கு முழு முழு காரணம் இந்த சபையினோட உறுப்பினர்கள் அந்த ஒருங்கிணைப்பு என்பது ரொம்ப அற்புதமான செயல்பாடாக இருக்கு. அதனால தான் இங்கே இவ்வளோ நாளானாலும் இவ்வளோ வாரம் தொடர்ச்சியாக இவ்வளோ வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கு. இந்த சபை அனைவரும் ஊக்கத்தோடும் ஆக்கத்தோடும் பணிபுரியும் அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறியும், இதை வழி நடத்தும் ஐயா ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் வாழ்த்தி வணங்கியும், இந்த ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் சார்பாகவும் வள்ளலார் தர்ம ஞான அருள் சித்தி அறக்கட்டளை அன்பர்கள் சார்பாகவும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.